பொதுமக்களுக்கு கேக் வெட்டி புத்தாண்டை கொண்டாடிய ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், பட்டாக்கத்தியில் கேக் வெட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் கேக் வெட்டி ஆங்கில புத்தாண்டை கொண்டாடினார். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பொதுமக்கள் பட்டாக்கத்தியால் கேக் வெட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் வளாகத்தில் பொதுமக்களுடன் கேக் வெட்டி ஆங்கில புத்தாண்டை கொண்டாடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ், ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் உள்ள 52 காவல் நிலையங்களிலும் இரவு 12 மணி அளவில் பொதுமக்களுடன் சார்பு ஆய்வாளர்கள், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் கேக் வெட்டி ஆங்கில புத்தாண்டை கொண்டாட இருப்பதாக தெரிவித்தார். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மது அருந்திவிட்டு வாகனங்களை ஓட்டி செல்ல வேண்டாம். நள்ளிரவு முழுவதும் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் முழுமையாக சோதனை செய்யப்படுவார்கள் என்பதால் மது அருந்திவிட்டு பயணம் செய்வது மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுவது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவது போன்றவற்றை தவிர்த்து கொண்டும் மகிழ்ச்சியாகவும் அமைதியான முறையில் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுமாறு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி பட்டாக்கத்தியால் கேக் வெட்டுபவர்கள் மீது ஆயுத் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார்.
ஆரோக்கியமா சந்தோஷமா நீங்க இருக்கணும்னு நான் ப்ரே பண்றேன். ஓகே, ஹாப்பி நியூ இயர்.
இந்த குழந்தைகளை கொடுங்க சார். இந்த ரெண்டு குழந்தை நிற்க கொடுங்க சார். அப்படித்தான்.
சார் சார்
அம்மா செல்போனு அக்கா.
அப்படியே கட்டுறான், போயிட்டே இரு. எங்கே இருக்கிய, எப்படி இருக்கிய?
அவ்வளோதான், அது கிளம்புறேன் வை, வந்துட்டேன், கிளம்பிட்டேன் வை.
Thank you, thank you.
உங்களுக்கு ஃபோட்டோ, உங்கள் வீடியோ நல்லா இருக்குண்ணே.